எந்த ஒரு நபிக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பு அம்சம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். அது என்னன்னா ஹவுத கௌசர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன அஅதைனாக்கல் கௌசர், நபியே ஹவுத கௌசர் என்ற நீர் தடாகத்தை உமக்கு நாம் கொடுத்திருக்கின்றோம். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், அதுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக நீங்கள் தொழுது குர்பானி கொடுங்கள் என்று சொல்லி காண்பிக்கின்றான். இந்த ஹவுத கௌசர் மறுமையில் இருக்கும். அந்த மஹ்ஷரில் இந்த தண்ணீர் தன்னுடைய உம்மத்தார்களுக்கு கொடுப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இது எப்படி உங்களுடைய உம்மத்தார்களை அடையாளம் கண்டு கொள்வீர்கள் என்று கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 5 வேளை தொழுவதற்காக உது செய்கிறாங்களா இல்லையா, 2 கை 2 கால் முகம் அப்படியே பிரகாசமாக இருக்கும், என்னுடைய உம்மத்தார்கள் என்று அடையாளம் கண்டு இவர்களுக்கு தண்ணீர் புகுட்டுவேன் என்று சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல் நபியை நீங்க சொல்லுங்க, இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன், என்னுடைய தொழுகை குர்பானி வாழ்வது மரணிப்பது அல்லாஹ்வுக்காகவே என்று சொல்லி காண்பிக்கின்றான். அந்த வணக்கங்களை நாம் முறையாக நிறைவேற்றி அல்லாஹ்வின் அருளை மறுமையில வெற்றி பெறுவோமாக. வல்ல அல்லாஹ்.